பட்டிமன்ற உலகின் பேராசானாக திகழ்ந்து கொண்டிருக்கிற நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, காஞ்சிபுரம் தந்த வரமாக வந்து அமர்ந்திருக்கிற என் இனிய சகோதர சகோதரிகளே, பப்பாசி அமைப்பினரே, மாவட்ட நிர்வாகத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ராஜ்குமார் சார் வந்தார், அப்பயே வந்துட்டார், காலையிலேயே வந்துட்டார்.
அப்பதே வந்தார். ம்.
அவர் பேசுனதுல எல்லாத்துலேயும் விட்டுறேன். இந்த ஹக்டே பற்றி சொன்னது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது.
ஏம்மா?
ஹக்டே பற்றி காஞ்சிபுரத்தில் குறையா சொல்லலாமா?
ம்.
காஞ்சிபுரம் உருவானதே ஹக்டேவால தான் நடுவர்.
ம்.
ம்
ம்.
காஞ்சிபுரம் எப்படி உருவானது? அம்பாள் பூமிக்கு வர்றாங்க, சிவபெருமான காதலிச்சு கல்யாணம் முடிக்கணும்னு ஆத்தங்கரையில் இருக்கிற மண்ணால சிவனை செய்யறாங்க.
ம்.
சிவன் என்ன பண்றாரு? ஒரு வெள்ளத்தை அனுப்பி வைக்கிறாரு.
ம்.
வெள்ளத்துல இந்த மண்லிங்கம் கரைந்து விடக்கூடாது என்று அம்பாள் சிவனை ஹக் பண்ணி கொள்ளுகிறார்கள். அவள் தான் காமாட்சி, இங்கே ஏகாம்பரேஸ்வரர்.
அந்த ஹக்டே வேற, இது அது எப்படிமா ஒண்ணாகும்?
ம் எல்லாம் ஒண்ணுதான்.
இது
அதே மாதிரி உண்மையான அன்பு இருக்கிறது நிறைய பேர் இருக்காங்க ஐயா.
இருக்காங்க இருக்காங்க.
உங்களை மாதிரி நல்லவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
இனி எதிர்காலத்துல நிறைய காஞ்சிபுரம் உருவாகும்.
இதுல அவர் சொல்றாரு, பெற்றோர்கள் தானே புத்தகங்களை வாங்கி தருகிறார்கள், குடும்பம் தான் புத்தகங்களை வாங்கி தரும், சமுதாயம் தான் புத்தகங்களை எழுதி தரும். உங்க அம்மா அப்பா எழுதி தருவாங்க?
ம்.
புளி ஐம்பது, உளுந்து, பீப்பருப்பு, பாப்பருப்பு, மூப்பருப்பு.
ம். அரசெலவு எழுதுவாங்க.
ஆனால் ஒரு படைப்பாளி தாங்க புத்தகம் எழுதி தருவார்.
ம்.
மாபெரும் தமிழ் கனவுன்னு ஒரு புத்தகம், இந்த மண்ணில் பிறந்த பேரறிஞர் அண்ணாவை பற்றி ஒரு புத்தகம், நீங்க எல்லாருமே படிக்க வேண்டிய புத்தகம்.
ம். ஹிந்து பத்திரிகையிலிருந்து வந்தது.
அதுல ஒரு சம்பவம் சார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடைகிற போராட்டத்துல கோவா சுதந்திரம் அடையணும் ரானடேன்னு ஒருத்தர் போராடி இருக்கிறார்.
ம்.
அவரை போர்ச்சுகல்ல தூக்கி சிறையில வச்சுட்டாங்க.
ம்.
இந்தியாவே சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, கோவா இந்தியா கூட சேர்ந்துருச்சு. ஆனால் அந்த மனிதர் சிறையில கிடக்கிறார். அறிஞர் அண்ணா முதல்வர் ஆகிறார். போப்பாண்டவர் அமெரிக்கா போகும்போது ஒரு சந்திப்பிலே சந்திக்கிறார். அப்ப இவரோட இவரோட வாட்டிகன் சிட்டியில பாக்குறாரு.
வாட்டிகன் வாட்டிகன் வாட்டிகன்
அப்போ அண்ணா வந்து அவர்கிட்ட பேசும்போது அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்ட போப்பாண்டவர், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது, உங்களுக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்கிறார். அண்ணா கேட்டார், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் வீட்டுக்கு இது வேணும் அப்படிலாம் கேட்கல. இந்தியாவிலே கோவாவை சேர்ந்த ஒரு போர் வீரன் இன்றைக்கும் சுதந்திரத்துக்கு பிறகும் சிறையில் இருக்கிறான், நீங்கள் போர்ச்சுகல் அரசிடம் பேசி அவருக்கு விடுதலை தர வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் விடுதலை ஆகி வெளியில வந்த உடனே அண்ணாவை பார்க்க வேண்டும் என்று ரானடே என்கின்ற அந்த வீரர் வந்தார். ஆனால் அண்ணாவை பார்க்க முடியவில்லை. அண்ணாவினுடைய சமாதியைத்தான் பார்க்க முடிந்தது. தமிழர் அல்லாத ஒரு மனிதர் அண்ணா சமாதியில் கதறி அழுதார் என்பதை இந்த வரலாறு பதிவு செய்திருக்கிறது என்றால், ஒரு சமூகம் தாங்க எங்கேயோ இருக்கிற ஒருவனுக்காக பாடுபடும்.
ம்.
குடும்பம் தன் குடும்பத்தில் இருக்கிறவனுக்காக மட்டும்தான் பாடுபடும்.
அருமை.
குடும்பம் சுயநலம், சமுதாயம் தாங்க பொதுநலம்.
பொதுநலம்.
ஆ, இதுல எங்க ரேவதி அக்கா வந்துகிட்டு காஞ்சிபுரத்தில் வந்தால் காலாட்டி கொண்டே சம்பாதிக்கலாம்.
ம்.
ஏனென்றால் அவர்கள் தறி நெய்கிறார்கள் தானே. காலாட்டிக்கிட்டே இருந்தா சம்பாதிக்க முடியுமா? நாமெல்லாம் காரோட்டி கொண்டு வந்து அந்த பட்டுப்புடவையை வாங்கினால்தான் அவர்கள் சம்பாதிக்க முடியும்.
என்னம்மா இன்னைக்கு வீட்டுக்கு போறீங்களா இல்லை இங்கேயே தங்குறீங்க?
நாங்க இன்னும் ரெண்டு நாள் தங்கி மிச்ச கடைகளையும் பார்க்கத்தான் எங்களுக்கு ஆசை. ஆனா நீங்க அந்த வாய்ப்பை தர மாட்டேங்கிறீங்களா? அந்த அக்கா மட்டும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்கிறார்கள், பட்டு புடவை.
முப்ப
மதுரை மீனாட்சியிடமிருந்து கிளம்பி வந்து காஞ்சி காமாட்சியை கிளப்பி கொண்டு போகிறார்கள்.
ஒரு ஆளு முப்பதாயிரமா?
ஆமாங்க ஐயா, நீங்க இன்னும் வாங்கியிருப்பாங்க. ஏடிஎம் கார்டு ஒர்க் ஆகல, தேய்ச்சி தேய்ச்சி.
ஏடிஎம் கார்டு எகிரிருச்சு.
இதுல காலையில ஆறரைக்கு தாங்க வந்திருக்கோம். அந்த பவானி மேடத்துக்கு போன போடு போன போடு உடனே அவங்க நடராஜன் சாருக்கு போனை போட்டு அவர் வந்தோடனே, சார் எங்களை காமாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டு போங்க, சிவன் கோயிலுக்கு கூட்டு போங்க, அந்த பாபு அது என்னது பாதுஷாவா பாபுஷா, நான் கூடயே போனேன்.
ஏன் நீ நீங்க போன ஏம்மா போனவங்களுக்கு தெரியாதா?
இவங்க எடுக்கிறத பார்த்தோன்னே தலை கிறுகிறுன்னு வந்துருச்சு.
ஆமா, இந்த அம்மா சுத்தி சுத்திட்டு சும்மா வந்திருக்காங்க.
நான் கேட்குறேங்கய்யா, அவங்க சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே? சித்தப்பா நான் காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கிறேன், என்னைய கூட்டிட்டு கோயிலுக்கு போங்க, என்னைய கூட்டிட்டு பட்டுப்புடவை கடைக்கு போங்கன்னு உங்க பெரியப்பாவை கூப்பிடலாம்ல. அவரே கால் ஓஞ்சி போய் உட்காந்துருக்காரு உங்க பெரியப்பா தூத்துக்குடியில. ஆனா இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு மனிதர் நம்ம ஊருக்கு ஒருத்தங்க வந்திருக்கிறாங்கன்னா எல்லா சப்போர்ட்டும் நாம பண்ணணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த அன்பு தாங்க, அதுதாங்க இந்த சமுதாயம் நமக்கு தருகிறது.
ம்.
இதுல வீடு வந்து அப்படி செய்யுமா இப்படி செய்யுமா, நல்லா செய்யும். இளைஞன் வளருகிற வரைக்கும் செய்யும். கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுங்க, உங்க பெரியப்பா சந்தோஷப்படுவாரா? தாய் மாமா சந்தோஷப்படுவாரா? நான் பார்க்க வளர்ந்த பையன் இன்னைக்கு இவன் தான் பெரிய யூடியூபரா, இவன் தான் பெரிய பேச்சாளரா. நம்ம குடும்பம் தாங்க முத நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும். நம்ம சொந்தக்காரங்க தான் பொறாமப்படுவாங்க, வைத்தறிச்சல் படுவாங்க.
ம்.
ஆனால் இந்த சமுதாயம் எங்க ஊருக்காரன்னு சொன்னாலே கைதட்டுது. நான் முத்துக்குமாருக்கும் உங்களுக்கு என்ன உறவு? அறிஞர் அண்ணாவுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? ஏன் ஊரு ஏன் ஊரு என்று கைதட்டுவது இந்த சமுதாயம் தான்.
ம். அருமை.
குடும்பம் பொறாமப்படுங்க, என்ன பேசுறீங்க வந்ததுல இருந்துகிட்டு.
பேசின எல்லாருக்குமே கைதட்டியிருக்காங்க.
அதுதாங்க சமுதாயம்.
அதான் இந்த ஊர்ல வந்து இப்படி பேசுறீங்களம்மா, முப்பதாயிரம் ரூபாய்க்கு புடவையும் வாங்கிட்டு.
குடும்பத்துல இருந்து வந்தாலும் கைதட்டுவோம். ஓ, உங்க சித்தி பெரியம்மாவையெல்லாம் கூட்டு வந்து கைதட்ட சொல்லலாம்ல ஊர்ல இருந்து.
அவரு தான் கால் ஒடிஞ்சு கிடக்காருல, ஒடிச்சதே இந்த அம்மா தானே.
இங்க சமூகம் ஒரு இளைஞர்களுக்கு க தருகிற வாய்ப்பை குடும்பம் ஒருபோதும் தர முடியாது சார்.
முடியாது.
குடும்பம் ஆசைப்படும், குடும்பம் கனவு காணும், குடும்பம் அக்கறை காட்டும், குடும்பம் பாசத்தை கொட்டி வளர்க்கும். என் பிள்ளை கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், கனவு தான் காணும். ஆனால் இன்னைக்கும் சாதி அடுக்கிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு நரிக்குறவர் சமூகத்திலிருந்து ஒரு பெண் வந்து பத்தாம் வகுப்பு படிச்சிட்டு இருக்கா.
ம்.
மெய்வெளின்னு அவளுக்கு பேரு. கலெக்டர் ஒரு நாள் அங்க வர்றாரு. அவர் கேட்கிறார் இந்த பொண்ணுகிட்ட, நீ என்னவா வரணும்னு ஆசைப்படுற? சார், நான் இந்த மாதிரி சமூகத்திலிருந்து முதல் தலைமுறையாக படிக்க வருகிறேன், நான் உங்களை மாதிரி கலெக்டரா வரணும்னு ஆசைப்படுறேன். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? உடனே அவருடைய கலெக்டர் ஆபீஸ்க்கு கூட்டு போய் அவருடைய சீட்ல உட்கார வச்சு, இன்னைக்கு நீ சும்மா உட்கார்ந்து இருக்கிறாய், வருங்காலத்தில் கலெக்டராகவே இங்க உட்கார வேண்டும் திருப்பத்தூர்ல.
ம். யாருக்கு அந்த மனசு வரும்?
ஆ, உங்க அம்மா வேணா வீட்டுல இருக்கிற சேரை உட்கார உட்கார்ந்து ரெண்டு தோசை வேணா சுடு, அது வேணா செய்யலாம். அப்பா வேணா ஈசி சேர்ல படுத்துக்கோ சத்தனார் அப்பா சேர்ல.
ம்.
ஆனால் ஒரு கலெக்டர் தாங்க இந்த கனவை உன்னால் நனவாக்க முடியும் என்ற உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தர முடியும்.
ம்.
இது சமுதாயம் தானே செய்ய முடியும். அரசாங்கம் செய்கிற ஒரு வாய்ப்பு இளைஞனுக்கு வேற யாரால செய்ய முடியும்? உங்க அன்பு செய்ய முடியாதுங்க. ஒரு பழைய கதை, பெருந்தலைவர் காமராஜர் உட்கார்ந்து இருக்கிறார்.
ம்.
பரமக்குடியிலிருந்து ஒரு கட்சிக்காரர் வர்றார், தன் மகனை கூட்டிட்டு வர்றார். நல்லா படிக்கிற பையன், எம்எஸ்சி சீட்டு வாங்கணும். மார்க்கை பாக்குறாரு, நல்ல மார்க். சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எம்எஸ்சி சேர்க்கணும். இல்லைங்க, மொத்தமே பன்னெண்டு பேர் படிக்கக்கூடிய லேப் வசதி தான் நம்ம கிட்ட இருக்குது, இவர் அடுத்த இடத்தில் இருக்கிறார், வாய்ப்பில்லை. டக்குன்னு காமராஜர் கேட்கிறார், ஓ வாய்ப்பு இல்லையா? இப்போ உங்க வீட்டில் அஞ்சு பேருக்கு சமைக்கிற பானை தான் இருக்கு, உங்க சொந்தக்காரங்க பத்து பேர் வந்துடுறாங்க, அஞ்சு பேரை வீட்டுக்கு போக சொல்லிடுவியா? அப்படிலாம் இல்லைங்கய்யா, மொதல் அஞ்சு பேருக்கு சமைச்சிட்டு மறுபடியும் அஞ்சு பேருக்கு அதே பானையை கழுவி சமைப்போம், செய்வேல. அதே மாதிரி காலையில பன்னெண்டு பேர் லேப்ல படிக்கட்டும், பன்னெண்டு பேர் கிளாஸ்ல இருக்கட்டும், மத்தியானம் இவங்களை அப்படியே மாத்தி விடு, இன்னும் பன்னெண்டு சீட்டு கொடு என்று ஒரு பிள்ளைக்கு அரசாங்கம் செய்கிற உதவியை ஆமா அறிமுகப்படுத்தினார்.
ஷிஃப்ட் ஷிஃப்ட் முறையே அப்படிதான் அறிமுகம்.
ஷிஃப்ட் முறையை அறிமுகப்படுத்தி பன்னெண்டு பேர் படிக்கிற இடத்தில் இருபத்தி நாலு பேரை கொண்டு வருவதற்கு அரசாங்கத்தால் முடியும், காமராஜர் மாதிரி தலைவர்களால் முடியும்.
கல்லூரிகள்ல ஷிஃப்ட் முறை.
நம்ம அப்பா என் பிள்ளைக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னு கேட்கத்தான் முடியுமே தவிர இந்த சமுதாயம் தான் தர முடியும். எங்க கொரோனா காலத்துல வீட்டுல உள்ளவங்க என்ன செஞ்சோம்? எங்கேயும் போகாத, யாரையும் தொடாத, இங்கேயே கடை அப்படிதான் சொன்னோம். ஆனால் வெளிநாட்டில் படித்த பிள்ளைகள், வேலையில் இருந்த பிள்ளைகளை எல்லாம் இந்த சமுதாயம் தானே காப்பாத்தி கொண்டு வந்துச்சு.
ஆமா.
உக்ரைன்ல போர் நடந்தப்ப நம்ம வீட்டு பிள்ளைகளை பூரா எம்பிபிஎஸ் படிக்கிறதுன்னு சேர்த்து விட்டுட்டோம். யார் கொண்டு வந்தா? தனி பிளைட் அனுப்பி இந்த நாடு தான் அவர்களை பத்திரமாக வீட்டில் சேர்த்தது என்றால் இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் எல்லாம் சாதிக்க சமுதாயத்தில் தான் சார் முடியும்.
அதாவது அனுப்புனது வீடு, கூட்டிட்டு வந்தது நாடு.
ம் நாடு உங்களால முடியல, இல்ல வீட்டுல உட்காந்து அழுதிங்க, பிரேயர் பண்ணீங்க, ஆனால் சாத்தியப்படுத்தியது சமுதாயத்துல தாங்க முடியும்.
ம்.
பெரிய விஷயங்களை சமுதாயம் தான் சாத்தியப்படுத்தும். ஐயா, எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா நட்பு.
ம்.
வீட்டில் ஒருபோதும் கிடைக்காத ஒரு மாபெரும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் என்ன தெரியுமா? நட்பு சார், ஃப்ரெண்ட்ஷிப். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எங்க கிடைக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சரு ஒரு கஷ்டமான கணக்கு போட்டாங்க. பெண்கள் படிக்கிற வகுப்பு, நாற்பது பொம்பளை பிள்ளைங்க. அவங்க ஒரு கிஃப்ட் பார்க்க வச்சிருந்தாங்க. இதுல ஒரு விலை உயர்ந்த ஷூ இருக்குது. நாற்பது பேர் இருக்கிறீங்க, ஒரு கஷ்டமான கணக்கு போடுவேன், அதை யாரு சரியா முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கு போட்டாங்க. பத்து நிமிஷத்துல நாற்பது பேர் சரியான ஆன்சர் எழுதிட்டாங்க. டீச்சருக்கு என்ன செய்யன்னு தெரியல. சரி, நாற்பது பேர் உங்க பேரெல்லாம் எழுதி கொடுங்க, குழுக்கள்ல போட்டு ஒருத்தங்க பேர் எடுத்து அவங்களுக்கு இந்த ஷூ கொடுப்போன்ட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க பேரை எழுதி மடிச்சு கொடுத்துட்டாங்க. பாக்ஸில் போட்டு மேம் கொடுக்குறாங்க. ஒரு பேர் எடுக்கிறாங்க, பிரியான்னு ஒரு பேர் வருது. எல்லாருக்கும் சந்தோஷம், பிரியா அப்படின்னு. ஏன்னா அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளை. அந்த வகுப்புலயே மூணு மாசமா கிழிஞ்ச ஷூவை போட்டுட்டு அவ வந்துட்டு இருக்கிறான். அப்ப இந்த புது ஷூ அவளுக்கு கிடைச்சிருந்தோடனே எல்லாரும் கை தட்டினாங்க, அவளுக்கு கொடுத்துட்டாங்க. வகுப்பு முடிஞ்சு எல்லாரும் போன உடனே சும்மா தற்செயலா அந்த ஆசிரியை அந்த பாக்ஸில் உள்ள மற்ற பேப்பரை பிரிச்சு பார்க்குறாங்க. நாற்பது மாணவிகளும் பிரியா என்று அந்த ஒரு பெண்ணின் பெயரை எழுதினாங்க. சார், வீட்டில் ஒரு சாக்லேட் இருந்தா கூட இதை என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கட்டா, உள்ள வை, ஃப்ரிட்ஜுக்குள்ள வை, ஃபாரின் சாக்லேட் ஒரு மாசம் வச்சு சாப்பிடணும், அவளுக்கு கொடுக்குறேன் இவளுக்கு கொடுக்குறேன், இதுக்காக நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் இல்லை வீட்டில் சொல்லுவாங்க.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இல்ல இல்ல, தாய்மார்கள் சொல்.
ஆனால் நட்பு என்னுடையது எல்லாமே உன்னுடையது என்று விட்டு கொடுக்கும் இல்லையா? அதையெல்லாம் இந்த சமுதாயத்துலலாம் பார்க்க முடியும். ஆசிரியர்கள் மாதிரியான ஒரு இனத்தை எங்கெங்க பார்க்க முடியும்? வீட்டில் பார்க்க முடியுமா? இந்த உலகத்திலேயேங்க யாரோ பெத்த பிள்ளைய ஏன் பிள்ளைன்னு சொல்லக்கூடிய உரிமையும் தகுதியும் படைத்தது ஆசிரியர் சமுதாயம் தானே.
ம்
அதனாலதாங்க உலகத்தின் மாவீரன் அலெக்சாண்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான், இந்த உலகத்திற்கு நான் வருவதற்கு என் பெற்றோர்கள் காரணம், இந்த உலகம் என் கையில் வருவதற்கு என் ஆசிரியர்கள் தான் காரணம் என்று சொன்னான்.
ம்
ஐயா, அந்த உலகத்தின் எண்பது சதவீதம் திறமையாளர்கள் பெற்றோர்களால் அல்ல, ஆசிரியர்களால் தான் கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் என்று இந்த உலகத்தில் எல்லா திறமையாளர்களும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகாகவி பாரதி கூட அவங்க அப்பா அவர் ஆங்கிலம் படிக்க வைக்க ஆசைப்பட்டார், அவரை பேராசிரியராக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆங்கில வகுப்புல உட்கார வச்சாங்க, கணக்கு வகுப்புல உட்கார வச்சாங்க. அவர் எழுதினார், கணக்கு எனக்கு பிணக்குன்னு எழுதிட்டார். அந்த ஆசிரியர் சொன்னார், உனக்கு கணக்கு வராது, கவிதை வரும், தமிழ் வகுப்புக்கு போ என்று சொன்ன பிறகுதான் பாரதி என்கின்ற யுக கவிஞன் இந்த மண்ணில் தோன்றினான் என்றால் ஆசிரியர்கள் நட்பு, பொதுநலம் எல்லாமே சமுதாயம் தந்தது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.